தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னோடு நடப்பாயா என்ற இந்த தவக்கால சிந்தனையின் 6ஆம் நாளாக நாம் இறை வார்த்தையை தியானிக்கவிருக்கிறோம். இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையின் அழைப்பின் நோக்கமாகிய பரிசுத்த வாழ்வை குறித்து நம்மோடு பேசுகிறார். தூயோராயிருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர் என்று சொல்லி இன்றைய முதல் வாசகம் லேவியர் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் நாம் வாசிக்கின்றோம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு தகப்பன் தன் பிள்ளை தன்னை போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஒரு தகப்பன் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளையும் தன்னை போல உயர்ந்த அந்தஸ்தில் நல்ல படிப்போடு, நல்ல அறிவோடு, நல்ல அழகோடு, எல்லாரும் புகழப்படும் வகையில், அனைவருடைய கண்களும் தன் பிள்ளையை நோக்கிய வண்ணம் இருக்கும் வகையில் தன் பிள்ளை இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார். ஒவ்வொரு தாய் தகப்பனுடைய எண்ணமும் ஏக்கமும் தன்னுடைய பிள்ளையும் தன்னை போல இருக்க வேண்டும் என்றுதான். இதைதான் நம்மை படைத்த நம்முடைய பரலோக தகப்பனும் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். தூயோராயிருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவரும் ஆகிய நான் தூயவர். அவர் தூயவராயிருப்பது போல, அவர் பரிசுத்தத்தில் நமக்கு பங்கு கொடுத்திருப்பது போல, அவரை போல நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஒரு தேர்வு அறைக்கு ஒரு மாணவன் செல்ல வேண்டும் என்றால் அவன் கரத்தில் தேர்வு நுழைவுச்சீட்டு இருக்க வேண்டும். ஒரு விமானத்தில் நாம் பயணிக்க வேண்டுமென்றால் விமானத்திற்குள் ஏறுவதற்கான நுழைவுச்சீட்டு நம் கையில் இருக்க வேண்டும். ஒரு பேருந்தில் ஏறுவதற்கு கூட, ஒரு பேருந்தில் நாம் பயணிப்பதற்கும் கூட ஒரு சீட்டு அவசியமாயிருக்கிறது. ஆக எனக்கு பிரியமானவர்களே, பரலோகத்திற்கு, பரலோக வாழ்க்கைக்கு நாம் செல்ல வேண்டும் என்றால், பரலோகத்தில் நம் ஆண்டவராகிய கடவுளை, பரிசுத்தமுள்ள தெய்வத்தை நாம் முகமுகமாய் தரிசிக்க வேண்டும் என்றால் பரிசுத்தம் என்ற நுழைவுச்சீட்டு கட்டாயம் அவசியமாயிருக்கிறது. இதுதான் மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். தூய்மையான உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். பரிசுத்தமுள்ள கடவுளை காண்பதற்கு பரிசுத்தமுள்ள கண்கள் வேண்டும். பரிசுத்தமுள்ள தெய்வத்தை ஆராதிப்பதற்கு பரிசுத்தமுள்ள உதடுகள் வேண்டும். இந்த பரிசுத்தம் நமக்குள் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க இன்றைய நாள் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பரிசுத்தம் இல்லாமல் நாம் அவரை காண முடியாது. இந்த பரிசுத்தத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்வது, எப்படி அடைவது? என்னுடைய சொந்த முயற்சியினாலோ என்னுடைய சொந்த ஆற்றலினாலோ நான் நீதிமானாய் வாழ்ந்துவிட முடியும் என்ற என்னுடைய நம்பிக்கையினாலோ அல்ல. மாறாக இயேசு கிறிஸ்து அவர் சிந்திய மகா பரிசுத்தமுள்ள தூய இரத்தத்தினால் அவர் என்னை பரிசுத்தராக்கிவிட்டார், நீதிமானாக்கிவிட்டார், என்னை தூயோராக்கி, என்னை நிறைவுள்ளோராக்கி, என்னை பரலோகத்திற்கு உரியோராய் மாற்றிவிட்டார்.
அவர் எனக்குள் வாழ்வதால், அவர் என்னோடு வாழ்வதால், அவர் என்னுள் இரண்டர கலந்திருக்கிறதுனால் நான் பரிசுத்தமானேன். இதுதான் பவுலடியார் வாழ்கிற நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார் என்று வைராக்கியமாக அறிக்கையிடுகிறார். கிறிஸ்து எனக்குள் வாழ்கின்றார் என்றால் அர்த்தம் என்ன? கிறிஸ்துவை போல நான் சிந்திப்பேன், கிறிஸ்துவை போல நான் உணர்வேன், கிறிஸ்துவை போல நான் பார்ப்பேன், கிறிஸ்துவை போல நான் மன்னிப்பேன், கிறிஸ்துவை போல என்னுடைய நடத்தை, என்னுடைய ஒவ்வொரு அசைவுகளும் இருக்கும். ஆக எனக்குள்ளிருந்து கிறிஸ்து வெளிப்படுவார், எனக்குள்ளிருந்து கிறிஸ்துவின் பரிசுத்தம் வெளிப்படும். ஆக என்னோடு இருக்கிற, என்னோடு பயணிக்கிற என் சகோதர சகோதரிகளை கிறிஸ்து பார்ப்பது போல நான் பார்ப்பேன். பசியாயிருக்கிற என்னுடைய சகோதர சகோதரிகளை கண்டு, தாகமாயிருக்கிற என்னுடைய சகோதர சகோதரிகளை கண்டு, ஆடையின்றி இருக்கிற, சிறையில் இருக்கிற, ஆதரவின்றி இருக்கிற, சமுதாயத்தின் விளிம்பில் புறக்கணிக்கப்பட்டு குடும்பத்தாரால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற என் சகோதர சகோதரிகளை இயேசு பார்ப்பது போல பார்ப்பேன். இயேசுவினுடைய இரக்கமுள்ள கண்கள் என்னுடைய இரக்கமுள்ள கண்களாக மாறும். இப்படியாய் நான் இயேசு கிறிஸ்துவை போல இந்த உலக நாட்களில் வாழும் பொழுது, இதோ அவர் முன்பதாக நான் நிற்கும் பொழுது, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களை வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி எனக்காக பரலோகத்தை திறந்து கொடுப்பார் என் அருள்நாதர் இயேசு. பரலோகம் என்னை வரவேற்கும். இதை தான் இன்றைய நாள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கிறார். எனக்கு பிரியமான என் அன்பு மகனே, மகளே, என்னோடு நடக்க விரும்புகிறாயா? என் சிலுவை பயணத்தில், என்னுடைய பாடுகளின் பாதையில் என்னோடு கூட உடன் பயணிக்க நீ விரும்புவானாகில், உண்மையிலேயே என் உண்மை அன்பு சீடனாக நீ வாழ விரும்புவாயாகில், இதோ என்னை போல பரிசுத்த உள்ளத்தோடும் பரிசுத்த உதடுகளோடு பரிசுத்த உணர்வுகளோடு உன்னுடைய வாழ்நாளை வாழ்ந்து எனக்காய் நான் நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடி முடித்து நான் உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பரலோக நிலை வாழ்வை பெற்றுக்கொள் என்று சொல்லி அழைப்பு விடுக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்தின் நாட்களில் இன்னும் அதிகமாய் தூய்மையை வாஞ்சித்து நம்முடைய உறவில், நம்முடைய உணர்வில், நம்முடைய சிந்தையில், நம்முடைய உடலில், நம்முடைய உள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை வாஞ்சித்து பாவத்தையும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளையும் விட்டு விலகி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொண்டு பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலோடும் அன்னை மரியாளுடைய பரிந்துரையோடும் விண்ணக கூட்டத்தினரோடு உடனிருப்போடும் தோ நம்முடைய கொஞ்ச கால வாழ்நாளை நாம் பயணித்து ஆண்டவர் இயேசுவுக்காக, அவருடைய அன்புக்காக, அவருடைய சாட்சிகளாக வாழ்ந்து அவருக்கு மகிமை சேர்ப்போம். கண்களை மூடி செபிப்போமாம். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் பரிசுத்தமுள்ள தெய்வமே, நீர் பரிசுத்தராயிருப்பது போல, நீர் தூயோராயிருப்பது போல நாங்களும் தூயோராய் வாழ வேண்டும் என்று நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தியானிக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த உலகையும் உலகத்திற்குரியவையும் பாவத்தையும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளையும் விட்டு விலகி பரிசுத்தத்தை வாஞ்சிக்க, பாம்பை கண்டு விலகுவதைப் போல பாவத்தை கண்டு விலகி பரிசுத்தத்தை மட்டுமே அப்பா நாங்கள் வாஞ்சித்து உமக்காய் ஓட தேவையான பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணம் செய்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.